இப்போ விஜய் பற்றி கேட்கும்போது நான் சொல்ல வரது என்னென்னா யார் வேணாலும் இதை வந்து நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் பற்றி கேட்டால் கூட என்னங்க விஜய் வராரு நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டால் இது ஒரு ஜனநாயக நாடு அதனால் யார் வேணாலும் வரலாம் அப்படி தான் அவரும் சொல்லுவார் அதை தான் நானும் சொல்வேன் அப்படி இருந்து நிறைய பேர் என்னென்ன நினைப்பாங்கன்னா நான் வந்து திமுக நினச்சிட்டு இருப்பாங்க ஏன்னா நான் கலைஞரோடு ரொம்ப க்ளோஸாக இருந்ததுனால என்னுடைய எல்லா நிகழ்ச்சியும் என்னுடைய எல்லா பெருமைகளும் கலைஞர் வாயிலாக தான் எனக்கு வந்திருக்கு அது கலைமாமலருந்து எல்லா விருதுகளும் திருக்கல்கள் புத்தகம் எல்லாமே அதனால எனக்கு அவர் குடும்பத்தின் மேலே இருக்கிற தனிப்பட்ட ஒரு ஒன்று இருக்கும் ஆனா இல்ல அவரை வந்து இல்லை நான் ஒரு விஷயத்தை ரொம்ப கிளியர் பண்ண விரும்புகிறேன் ஒரு பள்ளிக்கூடத்தோட ஃபங்க்ஷனுக்கு வரும்போது நான் அரசியல் பேச விரும்பலை அப்படின்னா இல்லை அப்படி தான் இல்லை அப்படி தான் ஆரம்பித்தேன் நான் அதுக்கப்புறம் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பொதுவாக இன்றைக்கி விஜய் பற்றி கேள்வி கேட்குறதோ வேங்கை வயலை பற்றி கேள்வி கேட்குறதோ அது எல்லாமே ஒரு யதார்த்தமான விஷயம் ஒரு சிட்டிசனாக நான் இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லணும் அதுக்கு நான் பயந்து ஓட்டுறேன் இல்லை எப்போவுமே ஒரு சிட்டிசனாக எதுவாக இருந்தாலும் என்னுடைய நேர்மையான விஷயத்த நான் சொல்லணும் நான் வந்து இது வரைக்கும் கட்சி சாராதவன் அப்படி இருந்தும் நிறைய பேர் என்னென்ன நினைப்பாங்கன்னா நான் வந்து திமுக சார்ந்த தான் இருப்பாங்க ஏன்னால் நான் கலைஞரோட ரொம்ப க்ளோஸாக இருந்ததுனால என்னுடைய எல்லா நிகழ்ச்சியும் என்னுடைய எல்லா பெருமைகளும் கலைஞர் வாயிலாக தான் எனக்கு வந்திருக்கு அது கலை மாமனிலேருந்து எல்லா விருதுகளும் திருக்கள்கள் புத்தகம் எல்லாமே அதனால் எனக்கு அவர் மேலே இருக்கிற தனிப்பட்ட ஒரு பற்றுன்னு ஒன்று இருக்கும் ஆனால் இப்போ விஜய் பற்றி கேட்கும்போது நான் சொல்ல வர்றது என்னென்னா யார் வேணாலும் இதை வந்து நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் பற்றி கேட்டால் கூட இல்லைங்க விஜய் வராதுங்க அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டால் இது ஒரு ஜனநாயக நாடு அதனால் யார் வேணாலும் வரலாம் அப்படி தான் அவரும் அதை அதுதான் நானும் சொல்கிறேன் அவர் சினிமா நடிகருங்கிறதுனால அது ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அவரை நம்ம வரவேற்போம் அவர் போட்டோம் அவருடைய செயல்பாடுகள் தீவிரமாக இருக்கட்டும் அப்புறம் தடை வந்தே தீரும் அது வந்து திமுக சைட்லேருந்து வந்தாலும் அதிமுக சைட்லேருந்து வந்தாலும் தடைகள் வந்தே தீரும் தடைகள் வந்து ஜெயிக்கிறவன் தான் மிகப்பெரிய தலைவனாக முடியும் நம்மளுடைய கலைஞர் பார்த்திங்கன்னா பின்ன கள்ளக்குடியில் வந்து எதுக்காக ரயிலில் வந்து தலையை வச்சுட்டு அவர் வந்து போராட்டம் அவர் பார்க்காத போராட்டம் கிடையாது மக்கள் தலைமை எம்ஜியார் பார்க்காத போராட்டம் கிடையாது விஜயகாந்த் பார்க்காத போராட்டம் கிடையாது இப்படி நான் எல்லாரையும் பொதுவாக சொன்னேன் எல்லாருக்கும் ஒரு விதமான போராட்டம் ஒன்று இருக்கும் போராட்டம் இல்லாமல் ஜெயிக்கிறது ரெண்டே ரெண்டு பேர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடி ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வாங்குற மாதிரி அதை விட பயங்கர முருட்டத்தனமான போராட்டத்துக்கு நடுவில் போய் ஜெயிக்கணும் ஜெயிக்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணுறது நம்ம ஏன் வந்தோடனே நம்ம வந்து அவங்களை டிஸ்கரேஜ் பண்ணணும் இதெல்லாம் சரியாக வராதுங்க அரசியல்லாம் அவங்களுக்கு சரியாக வராதுங்க அப்படி எல்லோருமே விட்டுட்டு ஓடி போயிட்டாங்கன்னா அப்படி யார் தான் அரசியல் வருது இது வந்து என்னுடைய பொதுவான கேள்வியை தவிர இது ஆளுங்கட்சிக்கு எதிரான விஷயம் இல்லை ஆளுங்க ஆளுங்கட்சியை பற்றி கேள்வி கேட்கும்போது போது நான் சொன்னேன் ஆளுங்கட்சி செய்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தடை போட்டுகிட்டே இருந்தால் அங்கே முன்னேறவே முடியாது இப்போ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னா அந்த திட்டத்தில் மக்களுடைய கருத்து ஒன்று இருக்கும் இந்த இடத்துல இது வேண்டாம்னு சொல்கிறது அவங்களுடைய உரிமை பெரும்பான்மையான மக்களை என்ன விரும்புகிறாங்களோ அதுதான் அவர் அரசு செஞ்சாகும் அதுக்கு டைம் ஆகும் இப்படி நான் நிறைய விஷயங்கள் சொன்னேன் இன்றைக்கி ட்விட்டர் பூரா பார்த்திங்கன்னா அந்த செய்தி பாதி பாதியாக வந்திருக்கு நம்ம வந்து எனக்கு வந்து விஜய் மேலேயும் அந்த சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறது நடுவில் இருக்க ஒரு சென்டென்ஸ் அது இல்லை முழுமை சந்தேகம் இருக்குது ஆனால் அவர் அதை ஜெயிப்பார் அதை ஜெயிக்கிறதுக்கு நம்ம நம்ம வாழ்ந்து சொல்வோம் அப்படின்னு சொன்னேன் அது பாதி பேர் கட் பண்ணி போட்டுருக்கு அது சந்தேகமே வேண்டாம் அப்படி ஜெயிப்பார் நான் அப்படி சந்தேகப்படலை கிடையாது பின் வாங்க மாட்டார் அவர் சேஃப்டி பின் வாங்குவார் இல்லாட்டி எது பின் வாங்குவார் அப்படிலாம் கிடையாது நான் சொல்ல வந்தது வந்து அவர் வெற்றி பெறத்துக்கு அவருடைய முயற்சிக்கு நம்ம வந்து எல்லாருமே உறுதுணையாக இருக்கும் இதுதான் ஜனநாயகம் இங்கே எல்லாேருமே போட்டு போடுறதுக்கு தகுதி உள்ளவங்க இதுதான் நான் சொல்ல வந்த ஒரு விஷயம் அது வந்து என்னுடைய ஒரு ஒரு கட்சி மாதிரி என்னை ஒதுக்கிட்டு கட்சி மாதிரி சார் இது வரைக்கும் நீங்கள் வந்து எந்த எந்தவித அரசியலுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசலாம் இதுதான் ஃபஸ்ட்டு பேசுகிறேன் இல்லைங்க அவர் நம்முடைய இன்றைய முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது ஒரு மஞ்சள் தொண்டு போட்டு நீங்கள் தான் அடுத்த தலைவர் சொன்னது நான் தான் நான் எப்போவுமே மற்றவங்கள மனசார வாழ்க்கிறதுக்கு எப்பவுமே தயாராக இருக்கேன் நான் இது வரைக்கும் அரசியலுக்குள்ளே நேரடியாக நுழைஞ்சதுன்னு கிடையாது நுழையத்துக்கான வாய்ப்பு எனக்கு குறைவாக இருக்கிறது காரணம் நான் நினைக்கிற நான் அந்த அந்த இடத்தை அடையலை அதை அடையிறதுக்கு நான் போராடிட்டு இருக்கேன் ஒரு தண்ணீரை அடைஞ்சதுக்கு அப்புறம் நிச்சயமா நான் போமாட்டேன் விஜய் கூட்டணி நான் விஜய் கூப்பிட்டாலோ இல்லை ஏற்கனவே யார் கூப்பிட்டு இருந்தாலுமே கூப்பிட்டதுக்காக நான் போமாட்டேன் இதை வந்து முழுக்க ஆனால் யார் ஒருத்தன் புதுசாக வந்தாலும் அங்க ஒரு புதிய அரசியல் அமைப்பு ஆரம்பிக்கும் ஏற்கனவே இருக்கிற விஷயங்களோட மட்டுமே அது நடக்கிறதுன்றது மக்கள் அதை எதிர்பார்க்கறது இல்லை எப்போவது ஒரு புரட்சி வெடித்து தான் ஒரு நாடு வந்து பெரிய லெவலில் வந்துருச்சு அந்த மாதிரி ஒரு புரட்சியாக நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் எப்படி புதிய பாதை சினிமாவோ அந்த மாதிரி அது ஒரு புதிய பாதையாக இருக்கும் அதுக்கெல்லாம் எப்போ வாய்ப்பு வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல ஆனால் இப்போதைக்கு என்னுடைய சமூக பங்களிப்புன்றது பார்த்திபன் மனிதநேய மன்றம்னு ஒரு மன்ற மன்றம் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சிருக்கேன் அதன் மூலமாக மக்களுக்கு நான் என்ன செய்ய முடியுமோ அது ஒரு சின்ன அளவில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த இப்போ விஜய்க்கு இருக்கிற சூழ்நிலை இருக்குது பார்த்தீங்களா அவர் வந்து இவ்வளோ கோடிகளை சம்பாரிச்சு பணம் வந்து இப்போ உண்மையில ஆகிடுச்சு இப்போ அவருக்கு அதை மீறி ஏதோ ஒரு தேடல் இருக்குது அந்த தேடல் அவர் பாட்டில் வேறு எங்கேயாவது போய் துபாயிலேயோ இல்லை அமெரிக்காலேயோ போய் ஒரு பத்து ஃபிளாட் வாங்கினார் ஹோட்டல் கட்டினார் அப்படின்னு இல்லாமல் மக்களுக்கு வந்து சேவை செய்ய வரதுன்றது ஒரு நல்ல விஷயம்னு சொல்கிறேன் மற்றபடி விஜய் நானும் பேசி ரொம்ப வருஷமாச்சு விஜய் கட்சிக்கு ஆதரவு கொடுக்கறதுனால எனக்கு தனியாக வேறு பெட்டி வர கட்சி வந்து அவருக்கு எதிர்ப்பு தான் அதாங்க அதைய செயல்பாடு தொடர்ந்து அப்படிதான் செய்ய தான் செய்வாங்க அது வந்து மறுக்க முடியாது ஆனால் அதுதான் மறைந்த முதல்ல ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது கூட விஜய் வந்து டைம் டு லீடுன்னு போடும்போது அவங்க வந்து அவங்களுடைய எதிர்ப்பு அறிவிக்க வேண்டிய கட்டாயம் வந்தது இந்த உயரத்தில் நீங்க சர்வ சர்வசாதாரமாக தூக்கி போட்டு அந்த இடத்துக்கு நான் வரேன்னு சொன்னால் அவங்க எப்படி சாதாரணமாக வழி விட்டுருவாங்களா வழி விடக்கூடாது நீங்கள் ஜல்லிக்கட்டு பாருங்க அங்க வந்து அந்த முரட்டக்காளையை பிடிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய போட்டி இருக்கும் அப்படி அதை விட பத்து மடங்கு நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அரசியல் இங்கே போட்டி இல்லாமல் உங்களை தடுத்து தடுக்காமல் நீங்கள் வந்து அதை வரவே முடியாது ஸோ அது தடுக்கிறதும் சரியான விஷயம் தான் தடுக்கிறது மீறி ஜெயிக்க முடியுதாங்கிறது தான் உங்களுடைய பெரிய தலைவர் தன்மை